இந்த இருக்காம ராமர் என்னடா தெரியும், 1750 பிறந்தாண்டா. உத்தரப்பிரதேசலேருந்து நவீன் அப்படின்னு ஒரு தோழரை கூட்டம் வந்து ஒரு கருத்தரங்கு நடத்தணும். ஆர்டிகல் 19 அப்படிங்கிற ஒரு யூடியூப் சேனல் வச்சிருக்காரு. மில்லியன்ஸில் ஃபாலோவர்ஸ் உள்ளவர். உத்தரப்பிரதேசத்தில் இருந்துக்கிட்டு பிஜேபி எதிர்க்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு ஆக்டிவிஸ்ட்டும் கூட, ஒரு பத்திரிகையாளர். பாவம் அந்த மனுஷன் நல்லா வியூஸ் போயிட்டு இருந்துச்சு, நல்லா சம்பாரிச்சுக்கிட்டு இருந்தார் யூடியூப் சேனல் வச்சுட்டு. நல்ல மனிதரும் கூட. அவர் பண்ண தவறு என்னன்னாக்கா நம்மக்கிட்ட வந்து பேசுனது தான். உஷாராக இருக்கணும்ல, இங்கேருந்து கூப்பிடுறாங்க அப்படின்னா மஞ்சள் தண்ணியை தெளிக்கிறாங்கன்னு புரிஞ்சிருக்கணும்ல. இங்கே வந்து பேசிட்டு போனார். ரெண்டே நாளாக யூனியன் மினிஸ்ட்ரியிலேருந்து அவருக்கு மெயில் போட்டாங்க, உங்கள் சேனலில் பேன் பண்ண போகிறோம். இன்றைக்கி தீஸ்தா வந்திருக்காங்க, வாழ்த்துக்கள் தீஸ்தா. ஏற்கனவே நாங்கள் வந்து தீஸ்தா தோழரை சந்திச்சிருக்கோம். எங்களுக்கும் அவங்களுக்கும் ஒரு நெட்வொர்க் உண்டு. எஸ், அது என்னங்க, அது சிண்டிகேட்டா, அது உண்டு. நாங்கள் எப்படி பிஜேபி இங்கே கழிய விடுறோம் அப்படிங்கிறத ஃபார்முலாவை சொன்னோம், வேறு ஒன்றும் கிடையாது. A+B whole square ஃபார்முலாவை சொல்லி கொடுத்தோம். இந்த கைத்தடி நமக்கு என்ன கற்றுக் கொடுத்ததோ இதான் எங்கள் ஃபார்முலா, இதைத்தான் நாங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கோம் தமிழ்நாட்டில். இதனால தான் பிஜேபி நெவர் அண்ட் எவர் அப்படின்னு பார்லிமெண்ட்டில் பேச வச்சுன்னு சொன்னோம். அப்படியே வாங்கன்னாங்க. இன்னைக்கு மோடியினுடைய ஒரு நிறைய டயலாக் வந்துச்சு இடையில. அவர் ஃப்ளைட்லேயே பறந்துக்கிட்டு இருக்காரு, பாவம் ஜி வந்து தூக்கமே இல்லை தூக்கமே இல்லை அப்படின்னு. அவர் தூங்காததுக்கு காரணம்னா ஃப்ளைட்டில் பறக்கிறது, மக்களை நினச்சி இது பண்ணுறது அதெல்லாம் கிடையாது. அவருடைய தூக்கத்தை கெடுத்தது தீஸ்தா தான். நீங்கள் அயோத்தி ராமர் கோயில் கட்டினாங்க இல்லைங்களா, இப்போ அது மசூதி இடிச்சிட்டு மேலே கட்டினாங்க இல்லைங்களா, அப்படி தான் நம்ம இனிமேல் சொல்லி ஆகணும். அப்போ அதை பற்றின தோழர்கிட்ட ஒரு பெரிய ஒரு பேட்டினாக்கா கான்வர்சேஷனாக எப்படி வந்துச்சு. நாம் என்ன நினைப்போம்னாக்கா, ஓகே அந்த ரத யாத்திரையிலேருந்து வருவார் போல் இருக்கு, வந்து இங்கே முடிப்பார் நம்ம நினச்சிட்டு இருப்போம் இல்லைங்களா. அப்போ அந்த பக்கம் விபி சிங் ஓபிசி ரிசர்வேஷனை கையில் எடுக்கிறாரு, இங்கே ரத யாத்திரை இப்படி கனெக்ட் பண்ணி வருவார் நாங்கள் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தோம். தோழர் எங்கே போனார்னா 1750ன்னாரு. 1750னா எனக்கா ஆர்எஸ்எஸ் காரனே யோசிப்பான், 1750 எனக்கு ஐடியாவே இல்லையடான்னு. அவர் என்னாக்கா ராமர் கோயில் நம்ம இதெல்லாம் யோசிச்சுட்டு இருப்போம். தோழர் வந்து ராமர் பிறந்த சர்டிஃபிகேட்லாம் கொண்டு வந்துருவார். இந்த இருக்கான் பார் ராமர், யோ நானே கதை விட்டுட்டு இருக்கேன், இந்த இருக்கான் பார் ராமர் என்னடா தெரியும், 1750 பிறந்தாண்டா அப்படின்னு பேசக்கூடிய நபர். அவர் ஏகப்பட்ட இன்ஃபர்மேஷன்ஸை கொடுப்பாரு. நீங்கள் எல்லாமே என்ன பண்ணணும்னா, இங்கேருந்து கேட்டு போன தகவல்கள்லேருந்து ஒரு 4 தகவலை மட்டும் நீங்கள் எடுத்துகிட்டு போய் இன்னொரு 4 காதுக்கு கடத்துனீங்கன்னா போதும். 4 கடத்த முடியலையா, ஒரு தகவலை 4 காதுக்கு கடத்துங்க, அந்த 4 4ஆக மாறும் அப்படின்ற நம்பிக்கையில் தான் இந்த மாதிரி கூட்டங்கள் நடத்திக்கிட்டு இருக்கோம். இப்போ நம்ம லாஸ்ட்டாக இதே மாதிரி உத்தரப்பிரதேசலேருந்து நவீன் அப்படின்னு ஒரு தோழரை கூட்டம் வந்து ஒரு கருத்தரங்கு நடத்தணும். ஆர்டிகல் 19 அப்படிங்கிற ஒரு யூடியூப் சேனல் வச்சிருக்காரு. மில்லியன்ஸில் ஃபாலோவர்ஸ் உள்ளவர். உத்தரப்பிரதேசத்தில் இருந்துக்கிட்டு பிஜேபி எதிர்க்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு ஆக்டிவிஸ்ட்டும் கூட, ஒரு பத்திரிகையாளர்.
பாவம் இந்த மனுஷன் நல்லா வியூஸ் போயிட்டு இருந்துச்சு, நல்லா சம்பாரிச்சுக்கிட்டு இருந்தார் யூடியூப் சேனல் வச்சுட்டு, நல்ல மனிதரும் கூட. அவர் பண்ண தவறு என்னன்னாக்கா நம்மக்கிட்ட வந்து பேசுனது தான். உஷாராக இருக்கணும்ல, இங்கேருந்து கூப்பிடுறாங்க அப்படின்னா மஞ்சள் தண்ணியை தெளிக்கிறாங்கன்னு புரிஞ்சிருக்கணும்ல. இங்கே வந்து பேசிட்டு போனார். 2 நாளாக யூனியன் மினிஸ்ட்ரியிலேருந்து அவருக்கு மெயில் போட்டாங்க, உங்கள் சேனலில் பேன் பண்ண போகிறோம். நான் தான் மகிழ்ன்ட்டே சொன்னேன், ஐயோ பாவியம் அந்த மனுஷன், ஒரே ஒரு மனுஷன் வந்து கத்திட்டு இருக்காப்புல விடியான்னு சொன்னேன். இல்லை இல்லை கூப்பிட்டு வந்து கூட்டத்தை போட்டே ஆகணும்னாப்புல மஞ்சள் தண்ணி தெளிச்சு அவர் பாவம் டெல்லிக்கும் உத்தரப்பிரதேசம் அலைஞ்சிட்டு இருக்காரு. இன்னைக்கு தீஸ்தா வந்திருக்காங்க, வாழ்த்துக்கள் தீஸ்தா. இல்லை அந்த போலி என்கவுண்டர் வழக்கு இருக்குது பார்த்தீங்களா, அந்த மோடி அமித்ஷா சம்மந்தப்பட்ட ஒரு போலி என்கவுண்டர் வழக்கு. ஸோ அதில் வந்து மோடியை நேரடியாக அந்த வழக்கில் கைது பண்ண வைக்கிறதுக்கான வழக்கை போட்டவங்க தான் தீஸ்தா. அதை பற்றின இன்ஃபர்மேஷன் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். இன்னொரு விஷயம் என்னக்கா, இந்த நிகழ்ச்சி ஆக்சுவலாக நான் இன்னைக்கு தொகுக்கிறதுக்கான நபரே கிடையாது. இன்னைக்கு தொகுத்து வழங்க வேண்டிய நபர் எங்கள் படி நாதன் படி தான் தொகுத்து வழங்க வேண்டியது. இந்த லிஸ்ட்லேயே நான் கிடையாது. ஒரு 10:30 மணிக்கு 10:45 11 மணி இருக்கும் தோழர் கால் பண்ணுறாரு. கால் பண்ணி இந்த நிகழ்ச்சி நீங்கள் தான் தொகுத்து வழங்கணும்னு எனக்கு புல்லரிச்சிருச்சு. ஓகே, பயங்கர மகிழ்ச்சி. ஏன்னா தீஸ்தா வந்திருக்காங்க, மருதையன் தோழர், இந்த ஸ்டேஜ் நம்ம தொகுத்து வழங்க போகிறோம் அப்படியே கற்பனையில் போயிடுச்சு. கைத்தட்டல் ஏக போட்டு கூட்டம் வரும்ட்டு. அடுத்த நிமிஷம் மகிழ்ன்ட்ட ஃபோன் பண்ணி என்னையா அப்படின்னு கேட்டோன்னே, இரியா இரியா பேசிகிட்டு இருக்கேன், என்னன்னு சொல்லியா, பயங்கர மகிழ்ச்சியாக இருக்கியா, ப்ரிப்பேர் பண்ணியா சொல்லியா, இரியா அந்த ஐஎஸ்லேருந்து கூப்பிட்டாங்க பேசிகிட்டு இருக்கேன். இது ஐஎஸ்ல என்னையா? ஆமாம் ஆமாம், மேடையில் நிற்கிறவங்க லிஸ்ட்லாம் கேட்டாங்க கொடுத்துக்கிட்டு இருக்கேன். ஐயோ இப்போதான் ஃபோன் பண்ணி அதுக்கு தான் ஒன்றும் ஏற்றுறது போல அப்படின்னாரு. நல்லா கவனிச்சு பாருங்க, பல கருத்தரங்க நடத்திருக்கோம். மகிழ்நன் மேலேயே தெரிஞ்சிட்டு இருப்பாப்புல. இன்னைக்கு மேலே அங்கேயே வந்தாப்புல கவனிச்சிங்களா? அப்போ புல்லரிக்கிறது ஆட்டை விட்டு மேய விடுறது தான் புல்லரிக்க விட்டுருக்காங்கிறது லேட்டாக தான் புரிஞ்சுது. நாதன்படி எத்தனை நாள் கோவம்னு தெரில, மாட்டி விட்டு தோழர் இங்கே தான் உட்காந்துருப்பார், எங்கேன்னே தெரில. இப்போ ஆள் எங்கேயோ ஹைடாக இருக்காரு பின்னாடி பார்த்தீங்களா? நீ முன்னாடி உட்காந்த ஆள்லாம் பின்னாடி போயிருக்கு. ரைட்டு. இப்போ தீஸ்தா தோழருக்கும் எங்களுக்கும் ஒரு முன்னாடியே ஒரு தொடர்பு உண்டு. வேறு வழி இல்லை, நம்ம சொல்லித்தாங்கணும், அதை ஓப்பன் பண்ணித்தாங்கணும். ஏற்கனவே நாங்கள் வந்து தீஸ்தா தோழரை சந்திச்சிருக்கோம். எங்களுக்கும் அவங்களுக்கும் ஒரு NETWORK உண்டு. எஸ், அது என்னங்க, அது சிண்டிகேட்டா? அது உண்டு. அது என்னன்னாக்கா சந்திக்கும் பொழுது நல்ல உரையாடலாக இருந்துச்சு. சீக்கிரம் முடிச்சிடறேன், ஏன்னா அவங்க நிறைய டைம் எடுத்துக்கணும், அதனால் 2 நிமிஷத்தில் முடிச்சிடுறேன். தீஸ்தா மேடம் நானும் சந்திக்கும் பொழுது ஒரு பெரிய ஒரு நேஷ்னல் லெவலில் உள்ள ஜேர்னலிஸ்ட் எல்லாம் ஆர்கனைஸ் பண்ணுறாங்க. அப்போ நேஷ்னல் லெவலில் BJP எதிர்க்கிற பல முக்கியமான நபர்கள் இந்தியாவிலேருந்து பெரும் பெரும் தலைகள்லாம் அவங்கெல்லாம் எப்படி இருந்தாங்கனாக்கா, அந்த கர்லிங் ஹேர் இருக்கு இல்லைங்களா, அந்த கர்லிங் ஹேரில் அந்த கண்ணாடி ஜேர்னலிஸ்ட் கண்ணாடி போட்டு இப்படி கயிறுலாம் கட்டியிருக்கோம்ல அதெல்லாம் போட்டு, அப்புறம் ஜிப்பா போட்டு கீழே ஒரு காட்டன் வெள்ளை கலர் பேண்ட்டு போட்டு அப்படியே கால் மேலே கால் போட்டு அந்த ஜிப்பா போயெல்லாம் போட்டு உட்காந்துருக்காங்க. நாங்கள் எப்படி போகிறோம், நான் ஒரு கருப்பு வேட்டி வழக்கம் போல் ஒரு கருப்பு சட்டை போட்டிருக்கேன், ஒரு டவுசரு பனியனு, இப்படி நம்ம ஆளுகள்லாம் ஒரு 5 பேர், யாருன்னா நான், மகிழ்னு, இந்திரகுமார், மில்டனு, கரிகாலன், நாங்கள் 5 பேர் பார்க்குறோம். அவங்கெல்லாம் பார்த்தோன்னே படு பயங்கர, இவங்கெல்லாம் ஜேர்னலிஸ்டாயா, பெரிய பெரிய ஆளாக இருக்காங்கய்யா அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்கோம். அப்புறம் உட்காந்து ஒரு கான்வர்சேஷன் வரும்பொழுது ஒரு 2 நிமிஷம் மைக்கு நம்மகிட்ட வந்துச்சு. இப்போ நம்ம பேசுவோம்ல, அப்புறம் தயவு செஞ்சு மேடைக்கு வாங்க அப்படின்னாங்க. என்னன்னாக்கா அப்புறம் தீஸ்தா மேடம் வந்து அட்ரஸ் பண்ணாங்க. அட்ரஸ் பண்ணி 2 நிமிஷம் பேசுனதில் வேறு ஒன்றும் இல்லை. நாங்கள் எப்படி பிஜேபி இங்கே கழிய விட்றோம் அப்படிங்கிறதுக்கான ஃபார்முலாவை சொன்னோம், வேறு ஒன்றும் கிடையாது. A + B whole square ஃபார்முலாவை சொல்லி கொடுத்தோம். இந்த கைத்தடி நமக்கு என்ன கற்றுக் கொடுத்ததோ இதான் எங்கள் ஃபார்முலா, இதைத்தான் நாங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கோம் தமிழ்நாட்டில். இதனால தான் பிஜேபி நெவர் அண்ட் எவர் அப்படின்னு பார்லிமெண்ட்டில் பேச வச்சுன்னு சொன்னோம். அப்படியே வாங்கன்னாங்க. அப்படியே ஏற்றி விட்டு அப்புறம் அந்த ஃபார்முலாவை சொன்னோன்னா தீஸ்தா சொன்னாங்க, இது இந்தியா முழுக்க நம்ம அப்ளை பண்ணுறது என்ன பண்ணணும் அப்படின்னாங்க. இதே மாதிரி இன்னொரு மீட்டிங் போடணும்னு, விரைவில் போடுவோம்னாங்க. இதுதான் எங்களுக்கு அவங்களுக்குமா நடந்த உரையாடல். இப்போ தீஸ்தா செத்தல்வாத் யார் அப்படின்னு இன்ட்ரடக்ஷன் கொடுத்துட்றேன். பிஜிஎம் இருந்தாக்கா அந்த காலா பிஜிஎம் எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு 3 காலா பிஜிஎம் மிக்ஸ் பண்ணி போட்டால் அவங்களோட இன்ட்ராவுக்கு கரெக்டாக இருக்கும். அந்த அளவுக்கான ஒரு செயல்பாட்டாளர் அவங்க. தீஸ்தாவை சொல்கிறதுக்கு முன்னாடி தீஸ்தாவுடைய கொள்ளு தாத்தா கிட்ட நான் வரலான்னு நினைக்கிறேன். அவங்களுக்குன்னு ஒரு பாரம்பரியம் இருக்குது. வழக்கமாக நமக்கு வந்து இந்த பாரம்பரியம் அப்புறம் இந்த வார்த்தையெல்லாம் கேட்டாலே ஒரு மாதிரி கடுப்பாக இருக்கும். என்னடா இது பாரம்பரியம்? ஏன்னா நாம் கேட்ட பாரம்பரியம்லாம் எங்கள் தோப்பனார் டாக்டரு, எங்கள் தோப்பனார் அப்போவே வந்து கலெக்டரு, எங்கள் தோப்பனார் வந்து வெள்ளைக்காரங்காலத்துல ஜட்ஜி, இப்படி இந்த பாரம்பரியம் பாரம்பரியம்னு பேசி பேசி நமக்கு அந்த வார்த்தையே ஒரு மாதிரி இரிட்டேட்டான வார்த்தையாயிடும். நான் இங்கே சொல்ல போகிற பாரம்பரியம் என்ன அப்படின்னா அவங்க கொள்ளு தாத்தா கிட்ட இருந்து வர்றேன். தீஸ்தாவுடைய கொள்ளு தாத்தா யாருன்னா ஜெனரல் ஓ டயர் இருக்கார்ல, ஜெனரல் இல்லை டயர்னு சொன்னோடனே அதான் எதிர்கட்சிக்காரங்க ஆளு வந்து பட்டாருன்னு வந்துட மாட்டாங்களா, அந்த மாதிரியான நபர் கிடையாது. ஜெனரல் ஓ டயர் நடத்தின ஜாலியன் வாலாபாக் படுகொலை இருக்கு பார்த்தீங்களா, அதில் ஜெனரல் ஓ டயரை நேரடியாக நிற்க வச்சு குறுக்கு விசாரணை பண்ணவர் தான் அவங்க தாத்தா. சரி, அடுத்தது கொள்ளு தாத்தா பார்த்தாச்சு, அவங்க தாத்தா யாருன்னு பார்ப்போம். டிடி கிருஷ்ணமாச்சாரின்னு ஒருத்தர் இருந்தார் தெரியுங்களா? எதிர்த்தாப்புல போனீங்கன்னா டிடிகே ரோடுன்னு ஒன்று இருக்கும். என்னுடைய வீடியோஸை ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு தெரியும் டிடி கிருஷ்ணமாச்சாரின்னு. எல்லாம் நேற்று போட்ட வீடியோவில், முந்தா நாள் போட்ட வீடியோவில், எல்லா வீடியோலையுமே சொல்லுவேன். ஏன்னா எங்கள் வாழலாம் எங்கேயாவது எஃப்ஐஆர் வாங்கியிருக்காளா, எங்கள் வாழலாம் ஒரு கேஸ் வாங்கியிருக்காளா, சுதந்திர இந்தியாவின் முதல் ஊழல்வாதி என்று இந்த ஊழல் ஊழல்னு உருட்டுவாங்கல்ல, சுதந்திர இந்தியாவின் முதல் ஊழல்வாதி என்று குற்றம் சாட்டப்பட்டவர் டிடி கிருஷ்ணமாச்சாரி. அவர் பேரில் தான் ரோடு வச்சிருக்காங்க, இந்த டிடிகே ரோடு அவர் பேரில். அந்த டிடி கிருஷ்ணமாச்சாரி முத்ரா வழக்குன்னு ஒன்று நீங்கள் எடுத்து பார்க்கலாம், முத்ரா வழக்குன்னு. அந்த டிடி கிருஷ்ணமாச்சாரி கோத்து விட்டது அவங்க தாத்தா தான். அவங்க தாத்தா தான் டிடி கிருஷ்ணமாச்சாரி கோத்து விட்டது, வழக்கு போட்டது அவங்க தாத்தா தான் டிடி கிருஷ்ணமாச்சாரி மேலே. பெரிய வழக்கு, பெரிய ஊழல் அது டிடி கிருஷ்ணமாச்சாரி பண்ணது. சரி, அவங்க அப்பா யாருன்னு பார்த்துருவோம் இப்போ. ஏன்னா பாரம்பரியமாக வரணும்ல. அவங்க அப்பா யாருன்னா பால் தாக்கரே பால் தாக்கரே அப்படின்னு 2 பேரில் ஒருத்தர் மகாராஷ்டிராவில்.
அவர் தெரியும் பால் தாக்கரே யார் அப்படிங்கிறது உங்க எல்லாருக்குமே தெரியும். அவர் ஒரு மூர்க்கமான ஒரு ஹைக், இப்போ உள்ள இல்லை, முன்னாடி பால் தாக்கரே பீரியடில் அவர் ஒரு மூர்க்கமாக இஸ்லாமியர்களுக்கு எதிராக களமாடி கொண்டிருந்த நேரம் அது. டெய்லி வந்து இஸ்லாமியர்களுக்கு எதிராக ஏதாவது வன்மத்தை கேட்டுட்டு போவாப்பில். இப்போ நம்ம பீட ஒன்று கேட்டுக்கிட்டு இருக்குல்ல, அந்த மாதிரி பால் தாக்கரே டெய்லி வந்து ஏதாவது 6 மணி ஆனால் வெள்ளச்சாமி வந்து என்ன பேச போகிறான்னு தெரில அப்படிங்கிற மாதிரி அங்கே உள்ள வெள்ளச்சாமி 6 மணிக்கு அப்போ வந்து இஸ்லாமியர்களுக்கு எதிராக வன்மத்தை கேட்டுட்டு போவாப்பில். அங்கே உள்ள அப்போ உள்ள கோடி மீடியாக்கள் பால் தாக்கரேக்கு வேலை செய்யும். அப்போ பால் தாக்கரே பேசினதில் முகப்புலையே போட்டுருவாங்க, இஸ்லாமியர்களுக்கு எதிரான அந்த வன்மத்தை கேட்கிடுவாங்க. இப்போ டே பை டே நடந்துக்கிட்டே இருக்குது. அவங்க தீசாவோட அப்பா பார்க்குறாங்க, இதை எல்லாம் கோத்து கொண்டு போய் மனுவா எஃப்ஐஆரை போடுறான் மேலன்னு சொல்லிட்டு நீட்டார். எனக்கா சும்மா சாதாரணமாக இருக்கும் உங்களுக்கு. பால் தாக்கரே மேலே எஃப்ஐஆர் போடுறான்னு ஒருத்தன் ஸ்டேஷனில் கொண்டு போய் போடுறான்னாக்கா எவ்வளோ பெரிய ஆளாக இருப்பான் அப்படிங்கிறது உங்களுக்கு இங்கே தெரியாது, புரியாது. பால் தாக்கரே இடத்துல இருந்து பார்த்தா தான், அந்த ஷூவை மாட்டிக்கிட்டு அங்கே நின்று பார்த்தா தான் பால் தாக்கரேக்கு எதிராக எல்லாம் கோத்து கொண்டு போய் இதெல்லாம் கொண்டு எஃப்ஐஆர் போடு அப்படின்னு இந்த ஒரு டெம்ப்ளேட் வரும்ல, இதில் அடிச்சு கொடு அப்படின்னு, அந்த மாதிரி ஒரு எஃப்ஐஆரை போடு அப்படின்னு சொன்னாக்கா அதுக்கு பின்னாடி ஒரு காலா மியூசிக் போட்டால் தான் தெரியும். அது அவங்க அப்பா தான். இப்போ நான் தீஸ்தா செத்தல்வாத்துக்கு வந்துடுறேன். ஒரே ஒரு எக்ஸாம்பிள் மட்டும் சொல்கிறேன். நிறைய தோழர் பேசும்பொழுதும் இன்ட்ரோ கொடுத்துருப்பாங்க தீஸ்தாவுக்கு. மோடியை வந்து இன்னைக்கு மோடியினுடைய ஒரு நிறைய டயலாக் வந்துச்சு இடையில. அவர் ஃப்ளைட்லேயே பறந்துக்கிட்டு இருக்காரு, பாவம் ஜி வந்து தூக்கமே இல்லை தூக்கமே இல்லை அப்படின்னு. அவர் தூங்காததுக்கு காரணம்னா ஃப்ளைட்டில் பறக்கிறது, மக்களை நினச்சி இது பண்ணுறது அதெல்லாம் கிடையாது. அவருடைய தூக்கத்தை கெடுத்தது தீஸ்தா தான். தூக்கத்தை சாட்சாத் கெடுத்தது தீஸ்தா சத்தல்வாத். நீங்கள் பேரை மட்டும் சொன்னீங்கன்னாக்கா தூங்குற மோடி டபார்னு முழிச்சு பாப்பில், என்னடா அது இங்கேயுமா அப்படின்னு சொல்லிட்டு முழிச்சு பாப்பில். அந்த அளவுக்கு தூங்க விடாமல் பார்த்துக்கிட்டது தீஸ்தா சத்தல்வாத். ஸோ தீஸ்தா சத்தல்வாத் அந்த குஜராத் படுகொலை அப்போ நம்ம ஜனாதிபதி போகிறாரு, அப்துல் கலாம் வந்து அங்கே வராரு, மோடி தான் இப்போ அங்கே சிஎம். ஸோ ஒரு பார்வையிட வராரு. எங்கனாக்கா அங்கே உள்ள முகாம்களை, இஸ்லாமியர்கள் தங்கியிருக்கிற முகாமில் பார்வையிட வராரு. தீஸ்தா இப்போ ஜேர்னலிஸ்டாக இருக்காங்க, ஜனாதிபதியை பார்க்கணும் அப்படின்னு கேட்குறாங்க. அப்பாயின்மெண்ட் இல்லை. ஏன்னா கேட்குற தீஸ்தா இல்லை, அதனால் அப்பாயின்மெண்ட் இல்லை. இப்போ தீஸ்தா என்ன பண்ணுறாங்கனாக்கா 5 நாளைக்கு முன்னாடியே தன்னுடைய வாழ்வில் முதல் முறையாக பர்தா போடுறாங்க. பர்தாவை போட்டு அந்த முகாமில் 5 நாளைக்கு முன்னாடியே போய் உள்ள மக்களோட மக்களாக கலந்து அவங்க அங்கே உட்காந்துடுறாங்க. 5 நாளாக அங்கே இருக்காங்க. இப்போ 5 நாள் கழித்து யார், நம்ம ஜனாதிபதி அப்துல் கலாம் வராரு, பக்கத்தில் மோடியும் நிற்கிறாரு. வந்தோடனே மக்கள்லாம் வரிசையாக அப்துல் கலாம் வந்து பார்க்குறாங்க. அப்போ ஒரு முக்காடை போட்ட அம்மா வந்து நிற்கிது, முக்காடை திறக்குது. முக்காடை திறந்தோன்னே ஜனாதிபதிக்கு ஒன்றும் இல்லை, பக்கத்தில் நிற்கிறாருல்ல, அவரு அப்படியே ஷாக்கானவர் தான். இவன் எங்கடா இங்கே வந்தாரு, ஷாக்கானவர் தான். இந்த அம்மா தூக்கிட்டு சீதா சத்தல் வாத் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சம் பேப்பர்ஸை கையில் கொடுக்குறாங்க.
அப்துல் கலாம் கையில் கொடுக்குறாங்க. அந்த பேப்பர் என்னென்னா, அந்த படுகொலை சம்பந்தமான ஒரு டாக்குமெண்ட்டு. அது தமிழில் அந்த டாக்குமெண்ட்டு இங்கிலீஷில் வந்து தமிழில் மொழிபெயர்த்திருக்கு. தமிழில் மொழிபெயர்த்து மேபி மாக்காய்க்கு அமைப்புன்னு நினைக்கிறேன், யாருன்னு தெரியல. மாக்காய்க்கு அமைப்பு மொழிபெயர்த்து அந்த தமிழ் டாக்குமெண்ட். ஏன்னாக்கா அவர் அப்துல் கலாம் வராரு அப்படிங்கிறதுக்காக தமிழில் அதை கொண்டு போய் தூக்கிட்டு சதல்வாத் அப்படின்னு சொல்லி கையில் கொடுக்குறாங்க. அவருக்கு ஏதோ அந்த சூடான தோசைக்கல்ல ஏறி நம்ம உட்காந்தது மாதிரி ஒரு ஃபீல் அவருக்கு எரியுது. அவருக்கு இந்த அம்மா பார்த்துட்டோமே நேரம் அவரை கொடுத்து என்னன்னாக்கா, எனக்கு இன்னொரு ஒரு கேள்வி இருக்குது, நான் தீஸ்தாக்கிட்டே கேட்கணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். நீங்கள் முடிஞ்சால் டிரான்ஸ்லேட் பண்ணுங்க, ஏன்னா எனக்கு வந்து I know only Britain English, so முடிஞ்சால் டிரான்ஸ்லேட் பண்ணுங்க. அந்த டாக்குமெண்ட் கொடுத்தாங்களே, அது என்னாச்சு? சரி, ஓகே, வழக்கம் போல தான் அந்த கேள்வி நம்மக்கிட்ட இருக்குது.